G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
கடவுள் கடவுள்னு சொல்லியிருந்தா கூட உனக்கு புண்ணியம் மோட்சம் கிடைக்கும். அதை விட்டு ambedkar ambedkarனு சொல்லின்னு இருக்கிறன்றது எவ்வளோ ஒரு தவறான விஷயம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். இன்னும் ஒரு டூ பாயிண்ட் ஓவா துணை முதல்வர் டூரிஸ்ட் கைடு வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ambedkar எந்த அளவுக்கு ஒரு எதிரியா இருக்காரு bjp?
போலீஸ் வருதுன்னா யார் நடுங்கி பயந்து ஓடுவாங்க, அவ்வளோதான்.
அக்கிஷ்டும் திருடனும்.
இன்னும் சொல்ல போனால் திமுகவும் காங்கிரஸும் தான் எதிரெதிரி கூட்டணி. சரி, காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து செயல்பட்டுச்சு. நீங்கள் உங்கள் சங் பர சங் பரிவார் அமைப்பு என்ன பண்ணுச்சு? நாம் வந்து ஒரு தலைவரை பற்றி பேசுகிறோன்னா இன்னைக்கு கரண்ட் இஷ்யூவை பற்றி தானே பேசுகிறோம். ஆனால் அவங்க பாருங்கள், செத்து போன தலைவரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நேரு பேசினாரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் பேசினாரு, காங்கிரஸ் ஆட்சி இந்திரா காந்தி பேசுறதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்கள் தலைவர் அமித்ஷா பேசிட்டு இருக்கிறாரு, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அண்ணாமலை அவர்களை. இப்போ நீங்கள் இந்த அமித்ஷா அவர்கள் இந்த பிரச்சனையை பேசாமல் இருந்திருந்தாருன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணியிருப்போம்? ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி நம்ம பேசியிருப்போம்.
ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நம்மளை எவ்வளோ அழகாக டைவர்ட் பண்ணி விட்டாங்க. நடிகரார், நேற்று வரை நடிகர், இன்று முதல் அவர் அரசியல் தலைவர். அவரே என்ன பண்றாரு, நீ வெறும் அண்ணல் அம்பேத்கரை தூக்கி பிடிப்பேன்னு பேசினா மட்டும் போதாது, இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது நீங்க ஏன் அமைதியாக இருக்கிறீங்கன்னு ஒரு எதிர்ப்பு வந்த பிறகுதான் அவர் என்ன பண்றாரு, கோவாலேருந்து கண் விழிச்சு அப்படியான்னு சொல்லிட்டு போஸ்ட் போடுறாரு.
ambedkar எங்களுக்கான தலைவர்னு கொண்டாடுறாங்க.
நண்டை சுட்டு நரிக்கு காவல் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருக்கல, அதை நம்ம நேரடியாக ப்ராக்டிக்கலாக பார்க்கறது தான்.
வணக்கம், இது கிங் டிவி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய ambedkar பற்றிய பேச்சை நாடு முழுவதும் இன்றைக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் நம்மோடு திராவிடர் கழக பேச்சாளர் maniammai அவர்களோடு நம்ம இந்த நேர்காணலை தொடர இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட அமித்ஷாவுடைய பேச்சு இந்தியா முழுவதும் பரவி இருக்கு. இன்றைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த பேச்சோட உள்நோக்கம் என்ன?
ரெண்டு விஷயம் இதில் நம்ம பார்க்கணும். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அவங்களுக்கு பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரை பிடிக்காது. ஏன்னா இவங்க பேசுறது எல்லாம் சனாதனம், மனுஸ்மிருதி, கடவுளை வந்து ஒரு கருவியாக வச்சு இங்கே இருக்கக்கூடிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான சட்டங்களை வந்து ஏற்றின்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு நேர் எதிராக சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயக உரிமை அப்படின்றத தன்னால் இயன்றவரை அரசியலமைப்பு சட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எழுதிட்டு போயிருக்கிறாரு அண்ணல் ambedkar.
ம். ம்.
அதனால் வந்து அவர் அவங்களுக்கு எப்பொழுதும் பிடிக்காது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ பார்லிமெண்ட்டில் இவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மக்கள் மத்தியில் அதிகமாக பேசு பொருளாக ஆக்கப்படக்கூடாது, அதை மறைக்கணுன்றதுக்காக புரட்சியாளர் ambedkar பற்றிய ஒரு வார்த்தையை இவங்க பேசி இதை இவர்களுக்கான ஒரு சாதகமான கருவியாக கையில் எடுத்திருக்காங்கன்னு தான் நான் முதல் கட்டமாக பார்க்க விரும்புகிறேன்.
ambedkar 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 அப்படின்னு பேசுறாரு இல்லையா, அந்த துணியை எப்படி பாக்குறது?
அது வந்து ஒரு ஒவ்வாமையினுடைய ஒரு துணி தான். ஏன்னா இந்த நாட்டில் ரொம்ப தைரியமாக தெளிவாக பிரகடனப்படுத்திட்டு பல லட்சக்கணக்கான மக்களை நான் கெடுவாய்ப்பாக இந்து மதத்தில் பிறந்து விட்டேன், ஆனால் சாகும் பொழுது நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி ஏறத்தாழ ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை இந்து மதத்திலிருந்து வெளியேற்றம் செய்து பௌத்த நெறியை வந்து தழுவினார் அண்ணல் ambedkar. இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே எரிச்சலும் வெறுப்பமாக தான் இருந்திருக்கும். அவர் ம இந்த மாதிரி மதம் மாறக்கூடிய அந்த சிந்தனையை வெளிப்படுத்தும் பொழுதே புத்த ப பிட்சுகளை வச்சு இன்டைரக்டாக அவருக்கு வந்து கடிதங்கள் அப்படிலாம் கொடுத்துருந்தா செய்திகள் படித்து கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்து நீங்கள் இங்கே வராதீங்கன்ற அளவுக்குலாம் அவங்க மூலியமாக அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எனக்கு தேவையில்லை, நான் வந்து புத்தருடைய புதிய பாதையை நான் தொட தொடர்ந்து மக்கள் கொட்ட கொண்டு போகிறேன் அப்படின்றத அவர் கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கத்தில் பாஜக நாடகம் ஆடுது. எப்படின்னா, அண்ணல் அம்பேத்கருடைய வீட்டை நாங்கள் புதுப்பிக்கிறோம், லண்டன்ல அவருக்காக நாங்கள் வந்து நூலகம் வைக்கிறோம், நினைவகம் வைக்கிறோம்னு சொல்லிட்டு மறுபக்கத்தில் அவருடைய கொள்கைகளை நாசனம் செய்யணுன்றது தான் இவர்களுடைய வேலை. அந்த ஒவ்வாமையை தான் யாரோட கம்பேர் பண்ணி சொல்றாங்கன்னா கடவுளோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க. அப்போ அது என்ன வார்த்தை? கடவுளுக்கு எதிரான ஒரு வார்த்தையா தான் நீ அண்ணல் அம்பேத்கரை பாக்குறீங்க. நீ வந்து கடவுள் கடவுள்னு சொல்லியிருந்தா கூட உனக்கு புண்ணியம் மோட்சம் கிடைக்கும், அதை விட்டு ambedkar அம்பேத்கர்னு சொல்லின்னு இருக்கிறன்றது எவ்வளோ ஒரு தவறான விஷயம். ஒரு முறை அல்ல, இருமுறை இல்லை, ஓராயிரம் முறை இல்லை, பல கோடி ஆயிரம் முறை நாங்கள் சொல்வோம் அண்ணல் ambedkar வாழ்க, அண்ணல் ambedkar வாழ்க, அண்ணல் ambedkar வாழ்க. இந்த நேரத்துல இந்தியாவினுடைய ஒளி விளக்கான நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு Rahul Gandhi அவர்களுக்கு நம்ம நன்றியை வந்து செலுத்தணும். உடனடியாக அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. மனுஸ்மிருதி மீது நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ambedkar பெயரை கேட்டால் எரிச்சல் கோபம் வரதான் செய்யும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். என்னன்னா, பாவம் புண்ணியத்தை பாவம் செஞ்சவங்க தான் வந்து புண்ணியத்தை பற்றி கவலைப்படணும், நாட்டு மக்களை பற்றி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களால் மட்டும்தான் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை விட இன்னும் ஒரு டூ பாயிண்ட் ஓவா துணை முதல்வர் அழகா அழகா பதில் சொல்லிட்டார். ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போட்டார். டூரிஸ்ட் கைடு வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்களே தவிர உங்களுக்கு வேற வேலை இல்லாமல் இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்றதை அவரும் ரொம்ப தொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
டூரிஸ்ட் கைடுங்களும் வந்து அது ஒரு கடினமான ஒரு வேலை தான்.
வேலை தான்.
அதனால இவங்களுக்கு அது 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 கூட இல்லை. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர், இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைச்சர்.
ம் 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 ம்
ஆனால் இவங்க நாட்டில் தான் பாருங்க சிலி சிலியா இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டு வராங்க. அகண்ட பாரதம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, அருணாச்சல பிரதேசத்தை பாருங்க, அங்கே கொஞ்சம் இடத்த காணும், இந்த சைடில் பிரச்சனை. இப்படி வந்து இந்தியாவினுடைய முக்கியமான பகுதிகள் வந்து தாரை வார்க்கப்படுது. இந்தியாவினுடைய துறைகளை பாதி பாதியாக வித்துட்டு இருக்காங்க. கடைசியாக மிச்சம் மீதி இருக்கிறது நம்ம நாட்டு மக்கள் தான். நம்ம நாட்டு மக்களை எப்போ விற்க போகிறாங்கன்றது தெரியல. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் இப்படி பேசுறது வந்து இது அசிங்கமானது. இது ரொம்ப வந்து என்ன சொல்றது, மக்கள் மொழியில சொன்னா இது ஒரு அயோக்கியத்தனமான செயல் தான் நம்ம சொல்ல முடியும்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சி தான் தொடர்ந்து அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்டதா சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து செயல்பட்டுச்சு. நீங்க உங்க சங் பர சங் பரிவார் அமைப்பு என்ன பண்ணுச்சு? உங்க இந்து மகா சபை என்ன பண்ணுச்சு? அதனால அம்பேத்கருக்கு ஆதரவா இருந்ததா எப்பயாவது?
இல்ல, காங்கிரஸ் கட்சி எதிரால செயல்பட்டாங்க, நேரு எதிரால செயல்பட்டாரு.
நீங்க அன்றைக்கு இருந்த கட்சியே வந்து காங்கிரஸ் தான்.
சரி,
காங்கிரஸ், ஆர்எஸ்எஸ், bjp, அதனுடைய அமைப்புகள், அரசியல் அமைப்புகள், இந்து மகா சபைகள், அது வந்து மூத்த அமைப்பு. இது இது ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கம்யூனிசம்.
கம்யூனிஸ்டுகள்.
மூன்று இயக்கங்கள் தான் அன்றைக்கு இருந்தது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சுயமரியாதை இயக்கம். இப்போ அதுதான் நம்ம நூற்றாண்டு விழான்றதை நம்ம சொல்கிறோம்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசியலை தான் எதிர்த்து பேச முடியும். இன்னும் சொல்ல போனால் திமுகவும் காங்கிரஸும் தான் எதிரெதிரி கூட்டணி, சரிங்களா? அன்றைக்கு ராஜாஜி அவர்கள் தான் கா காங்கிரசினுடைய இரண்டு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். ஆனால் அவர் என்ன பண்றாரு, காங்கிரஸை விட்டு வெளியேறாரு. சுதந்திரா கட்சியை ஆரம்பிச்சு பேரறிஞர் அண்ணாவுடைய கூட்டணி வச்சு இவங்க காங்கிரஸ். அப்போ அந்த காங்கிரஸோட இன்றைக்கு கூட்டணி வச்சிருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்ல முடியும்? நீங்க கூட்டணி அரசியல் தட்பவெட்பம்ன்றது சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாறும். நான் வந்து ரொம்ப யோகியன்னு சொன்னா அப்ப நீ யோகியன்றதை நிரூபிச்சு காட்டணும்ல. என்ன செஞ்சீங்க நீங்க? நீங்க அண்ணல் ambedkar கொண்டு வந்த சட்ட திருத்தங்களுக்கு ஆதரவா நின்னீங்களா? அவருடைய அவருடைய தீண்டாமை பெண்ணுரிமைக்கு ஆதரவான விஷயங்களுக்கு, தீண்டாமை எதிர்ப்பு விஷயங்களுக்கு நீங்க ஆதரவா நின்னீங்களா? எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் தான் வந்து எல்லாமே பண்ணிச்சு. இப்ப நீங்க பாருங்க, நாம வந்து ஒரு தலைவரை பத்தி பேசுறோம்னா இன்னைக்கு கரண்ட் இஷ்யூவை பத்தி தானே பேசுறோம்.
ம்
ஆனா அவங்க பாருங்க செத்து போன தலைவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு வந்து பக்கத்து தெருவில் இருக்கிற மாதிரியும் இங்கே வந்து உட்காந்துட்டு பேசுற மாதிரி இருக்குது. இப்போ இன்னைக்கு நீங்க என்ன பேசுங்க, அது எந்த அளவுக்கு டைவர்ட் பண்றாங்க பாரு. மக்கள்லாம் மு முட்டாள்கள் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் நீங்க நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு எல்லாமே தெளிவடைஞ்சு தான் இருக்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு பண்ண அரசியலை பத்தி தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் செய்த தவறுகள், உங்களுடைய இந்து மகா சபை, இன்றைக்கு இருக்கக்கூடிய bjp, இது நீங்க செய்யறது எல்லாமே நியாயமா? அப்போ எந்த அளவுக்கு மக்களை மடைமாற்றம் செய்யணுமோ அந்த வேலைகள்லாம் இவங்க தெளிவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நேரு பேசினாரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் பேசினாரு, காங்கிரஸ் ஆட்சி இந்திரா காந்தி பேசுறதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்க தலைவர் அமித்ஷா பேசியிருக்கிறாரு, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அண்ணாமலை அவர்களை.
இல்ல, கருத்தியல் ரீதியாக ambedkar, அரசியல் ரீதியாக தாண்டி கருத்தியல் ரீதியாக ambedkar எந்த அளவுக்கு ஒரு எதிரியா இருக்காரு bjpக்கு கருத்தியல் ரீதியா?
இப்போ மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், போலீஸ் வருதுன்னா யார் நடுங்கி பயந்து ஓடுவாங்க?
ம். அக்கிஷ்டும் திருடனும்,
அவ்வளோதான், that's all. அதே போல் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ரெய்டு அப்படின்னு சொன்னால் யார் பயப்படுவா?
அதான் பணத்தை திருடி பதுக்கி வச்சிருக்கவங்க.
ஸோ that's all matter. அதுதான் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் bjpயும் அதுதான் பயப்ப.
சரி, அவங்க தொடர்ச்சியா மாலை போடுறாங்க, ambedkar சிலைக்கெல்லாம் மாலை போடுறாங்களே bjpக்காரங்க, படத்தெல்லாம் வைக்கிறாங்க, நினைவு நாளை கொண்டாடுறாங்க, ambedkar எங்களுக்கான தலைவர்ல கொண்டாடுறாங்க.
ம் நண்ட நண்டை சுட்டு நரிக்கு காவல் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருக்கல, அதை நம்ம நேரடியாக ப்ராக்டிக்கலாக பார்க்குறது தான். அண்ணல் அம்பேத்கருக்கு மாலை போடுறதுன்றது அவர் சொல்கிறார்ல, இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுன்ட்டு. அதுதான் நாங்களும் சொல்கிறோம், அது ஃபேஷன். அண்ணல் அம்பேத்கருக்கு நீ மாலை போடுறதுனாலயோ ஆட்சியில் அதிகாரம் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும், அல்லது ஆட்சியில் வந்து எங்களுக்கும் துணை வேணும் அப்படின்றதுனால மட்டும் வந்து அண்ணல் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இதை நான் சொல்கிறதுனால நீங்கள் உடனே வந்து எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவான்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. நான் சொல்கிறது அகில இந்திய அரசியலில் சொல்கிறேன். அமைச்சர் பதவி வாங்குறதோ இல்லை வேற துறைகளில் வந்து முக்கியமான பொறுப்புகளை வாங்குறதோ, இப்போ எல்முருகனை வச்சு நான் சொ சொல்கிறேன். அவர் வந்து தேசிய ஒடுக்கப்பட்டோர் எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தார். என்ன பிரயோஜனம்? இது வரைக்கும் அந்த மக்களுடைய பாதிப்புக்காக என்ன அவர் நின்று அவரை போராடி இருக்கிறாரு?
ஆனா ஒரு பிரதிநிதியா இருக்காருல்ல, வாய்ப்பு கொடுத்துருக்காங்களே.
அவ்வளோதான். அது யாருக்கு அந்த வாய்ப்பு எல்லாரும் யாருக்கு இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய பிரசிடென்ட்னா அவர் கொடுத்து தான் ஆகணும். அதே போல் நீங்கள் ஓபிசியோடைய பிரசிடென்ட்னா அவருக்கு அந்த பதவி நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். மைனாரிட்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு அந்த ஆணையம் இருக்குன்னா அதுக்கு ஒரு தலைவர் நீங்கள் நியமனம் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா, இடஒதுக்கீடு அப்ப ஃபாலோ பண்ணியிருக்காங்களே.
இல்லை இடஒதுக்கீடு அவங்க எந்த விதத்தில் ஃபாலோ பண்ணல. இப்போ அண்ணல் ambedkar எந்த காரணத்துக்காக அரசியலமைப்பு பத பதவியை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார்? இந்த நாட்டினுடைய பெண்களுக்கு கல்வி, இடஒதுக்கீடு இதெல்லாம் வேணும், சொத்துல சம உரிமை வேணும், அவர்களுக்கான விவாகரத்து நடைபெற வேண்டும், அவர்களுக்கான துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த இடத்துல தான் புரட்சியாளர் அம்பேத்கரும் அறிவாசன் தந்தை பெரியாரும் நேரெதிராக ஒன்று, அதாவது ஒரு ஒருங்கிணைந்து ரொம்ப பிணைப்போடு நிற்கிறார்.
ம்.
இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்தே தொடர்ச்சியாக வந்து சுயமரியாதை இயக்க மாநாடுகள் தீர்மானங்கள்லாம் போட்டு தந்தை பெரியார் பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ அதே ஒரு தலைவர் என்ன பண்றாரு? நீங்க அரசியல் பதவி முக்கியமா கொடுத்துறாங்க bjpன்னு பேசுறீங்களே, அதே காங்கிரஸ் ஆட்சியில பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுப்பீங்களா இல்லையா? நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாக மனம் உண்டா இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இதுக்கு யார் வந்து நம்ம சிவனே வர்றாரு. அப்போ இப்படியெல்லாம் கேள்விப்படுறோம்.
<laughs>
ஏப்பா அந்த இதெல்லாம் தேவையில்லைப்பா, அதெல்லாம் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு போட்டாலே வாசனை வரும், கிளினிக் ப்ளஸ் போட்டாலே வாசனை வரும்.
ம்.
ஆனால் பெண்ணுக்கு சொத்துல ஒரு சம உரிமை இருக்கா? ஏன் அதை குறிப்பாக பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு ஆண்களுக்கு மட்டும்தான் சொத்துல சம உரிமை. சொத்துன்றதே ஆண்களுக்கு தான், வாரிசுனாலே அது ஆண் தான், பெண் வந்து கிடையவே கிடையாது.
ம். இல்ல, தன்னில் பாதி சிவன் கொடுத்திருக்காரு.
அப்படி சொல்லிட்டு தான் கொண்டையில வந்து என்ன வச்சிருக்கிறாங்க,
ம்.
இன்னொரு ஆளையும் அவங்க வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, க கங்கையை வச்சிருக்கிறாரு. தன்னில் பாதின்றதை எல்லா விதத்துலேயுமே சொல்லணும்ல, அதுதானே சம உரிமை.
ம்.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த உரிமையெல்லாம் நீ பெண்களுக்கு கொடுக்காம நீ வெறும் அழகுன்ற விஷயத்துல இன்னைக்கே நம்ம சொல்றோம், ஒரு குழந்தை பிறந்தா கூட மகாலட்சுமி பிறந்திருக்கா, இதே ஒரு ஆண் குழந்தைய என்ன சொல்றோம், மாவீரன் சொல்றாங்க. அப்போ ஆண் என்றால் பலசாலி, போர் வீரன், அரசன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்னால அழகு, குடும்பம், அதாவது டிபார்ட்மெண்ட், கிச்சன் டிபார்ட்மெண்ட், ஃபேமிலி வந்து பார்த்துக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு பெண்ணை நீங்கள் வந்து எதை வச்சு நீங்கள் பார்க்க முடியும்? இன்னைக்கு தீட்டுன்னு ஒதுக்குன பெண்களையெல்லாம் இன்னைக்கு உச்ச உயர் நீதிமன்ற தலை தலைமை நீதிபதியாகவோ அல்லது உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வரும் வரும்பொழுது யாராக இருந்தாலும் ஓ my லார்ட்ஷிப்னு சொல்லி தானே ஆகணும். அப்போ அந்த உரிமை எப்படி அந்த கல்வியில தானேங்க கிடைச்சது. இதை தானே இந்த தலைவர்கள்லாம் போராடினாங்க. அப்படி இருக்கக்கூடிய அண்ணல் ambedkar கல்வி அந்த இடஒதுக்கீடுன்றத சொல்றாருல. அப்போது நீங்கள் வந்து சோஷியலி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு என்ன வேணும், நீங்கள் கண்டிப்பாக ரிசர்வேஷன் வேணுன்றது நம்ம தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் தலைமையில் தொடங்கப்பட்ட அந்த சமூக நீதி போராட்டத்துக்கு சட்ட வடிவத்தை கொடுக்குறார், சட்ட திருத்தம் கொடுக்குறார். அப்படி இருந்த அண்ணல் அம்பேத்கரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா எப்படி இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தீங்க? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எப்படி கொண்டு வந்தீங்க? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் ஏழை இந்துவான், ஒரு நாளைக்கு இரநூறுபா கூட சம்பாதிக்க முடியாதவர் ஏழை இந்துவான். இது எதில் நீங்கள் ஏற்றுக்க முடியும்? ஒரு மாதத்துக்கு அறுபதாயிரத்துக்கு கீழே சம்பாதிக்கக்கூடிய ஐம்பத்தெட்டாயிரம் சம்பாதித்தவர் ஏழை இந்து, ஒரு மாசத்துல பதினஞ்சாயிரம் கூட சம்பாதிக்க முடியாதவர் ஏழை இந்து. இது ரெண்டு பேர்ல நீங்கள் யாரை வந்து ஏழை இந்துன்னு உண்மையில ஒத்துப்பீங்க? அப்போ இந்த பதினஞ்சாயிரம் கூட சம்பாதிக்க முடியாதவருக்கு தான் நீங்கள் ரிசர்வேஷன் கொடுக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஐம்பத்தெட்டாயிரம் சம்பாதிக்கிற ஒருத்தர் ஏழை இந்து, அவர் அப்பர் கேஸ்டாக இருந்தாருன்னா அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. இன்னைக்கு வச்ச இப்போ சமீப காலத்தில் வச்ச பேங்கிங் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஜாதி பட்டியல்கள்லையே ஷெட்யூல் ட்ரைப் தான் ரொம்ப அடிமட்ட மட்டத்தில் இருக்கிறாங்க. பழங்குடியினர்னு அவங்கள சொல்கிறோம். அவங்களுக்கு தானே நீங்கள் வந்து கட் ஆஃப் மார்க்லாம் வந்து கொடுக்கணும். சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க எடுக்கணும். அதுக்கு கீழே எடுத்தவங்களுக்கு இடபிள்யூஎஸ்ல வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ ஒரு சமூக அநீதி நடந்திருக்குது. இதை தானே அண்ணல் ambedkar எதிர்பார்த்தாரு. இதற்காக தான் சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாரா? அப்போ நீங்கள் எவ்வளோ வெளிப்படையாக துரோகம் செய்கிறீங்க? இது வந்து முகமூடி தான் சார், வேற ஒன்றும் இல்லை.
முன்னாடி ஒரு முகமூடியை காட்டிட்டு பின்னாடி ஒரு வேலை செய்யுது. இப்போ இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லாருமே வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேசக்கூடாதுன்றதுக்காக எப்படி அமெரிக்காவும் இந்தியாவும் என்ன சைன் போட்டாங்க ஒப்பந்தத்தில் அது தெரியாதுன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்றதுனால அஞ்சு லட்சம் கோட்டை அணிந்தார் பிரதமர் modi. இதை வந்து பெருசாக பேசினாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. இப்போ இந்தியா முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம், தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்கள் எல்லாருமே இந்த எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, ஆர்ப்பாட்டம் பண்றது மூலியமா நீங்க போராட்டம் பண்றது மூலியமா என்ன பண்ண முடியும்?
எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்,
என்ன பலன் அதெல்லாம்?
பலன் வந்து அப்ப நம்ம எதுவுமே பேசாத இருந்தா என்ன பலன்? எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையாக மக்கள் மத்தியில கொண்டு வந்து அந்த நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சா மட்டும்தான் அதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். ஒன்னில இப்போ ஒரு நடிகர் வராரு, வந்துட்டாரு, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் வந்து முதலமைச்சர் ஆக போறோம் அப்படின்லாம் ஒரு நடிகர் பேசிட்டு இருந்தாரு.
ஆமா,
அந்த அவர் பேரை கூட நான் சொல்ல விருப்பப்படல. அவர் நடிகரா, நேற்று வரை நடிகர், இன்று முதல் அவர் அரசியல் தலைவர், நாளைக்கு முதல்வர் அப்படின்னு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவரே என்ன பண்றாரு, விசிகாலேருந்து திரு வன்னியரசு அவர்கள் ஒரு போஸ்ட் போடுறார், நீங்கள் ஏன் வந்து அண்ணல் அம்பேத்கரை பற்றி இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்களே, நீங்கள் இது வரைக்கும் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொன்ன பிறகுதான் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு போஸ்ட் போடுறார். அப்போ உங்களுக்கு அரசியல் அழுத்தம் அங்கே வருதா? நீ வெறும் அண்ணல் அம்பேத்கரை தூக்கி பிடிப்பேன்னு பேசினா மட்டும் போதாது, இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீங்கன்னு ஒரு எதிர்ப்பு வந்த பிறகுதான் அவர் என்ன பண்ணுறாரு, கோவாலேருந்து கண் விழிச்சு அப்படியான்னு சொல்லிட்டு போஸ்ட் போடுறாரு. ஸோ அப்போது எல்லா விதமான போராட்டங்களும் எதிர்ப்பின் மூலமாக தான் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும்னா அதை வந்து வெளிப்படையாக காட்டினா மட்டும்தான் முடியும். இப்போ நீங்கள் இந்த அமித்ஷா அவர்கள் இந்த பிரச்சனையை பேசாமல் இருந்திருந்தாருன்னா, அவர் வந்து அண்ணல் ambedkar பற்றி இழிவாக பேசாமல் இருந்திருந்தாருன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணியிருப்போம்,
அமைதியா கடந்து போயிருக்க போறோம்.
அமைதியாக கடந்து போயிருப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி நம்ம பேசியிருப்போம்.
ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நம்மளை எவ்வளோ அழகாக டைவர்ட் பண்ணி விட்டாங்களா? அதுதான் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய சித்து விளையாட்டல். அதுதான் bjp வந்து இன்னைக்கு தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது.
இப்போ அகில இந்திய அளவில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. காலங்காலமாக தமிழ்நாட்டில் வந்து பெரியார், கருணாநிதி, அப்புறம் அண்ணாவுடைய புகைப்படத்தை எடுத்து போராட்டம் பண்ணுவாங்க. இப்போ ambedkar கையில வச்சுட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, குறிப்பா திமுக. இதற்கு பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்கு? ambedkar கையில எடுத்து போராட்டம் பண்றது
எல்லாமே அரசியல் தான் வச்சுக்கோங்க. ஆனால் அரசியல் வேறு, சமூக நீதி அரசியல் வேறு. இப்போ அண்ணல் அம்பேத்கருடைய புகைப்படத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா அது சமூக நீதி அரசியல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக உங்களுக்கு வந்து அண்ணா, கலைஞர், அதன் பிறகு எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, இன்றைக்கு முதல்வர் தளபதி அப்படின்னு அப்படின்றது வருது.
ம்
தளபதின்றதை நான் அழுத்தமாகவே சொல்கிறேன், மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சின்னு சொல்லி.
ம்
அப்போது அரசியல் ரீதியாக நம்மளுக்கு இவர்கள் தான் தலைவர்கள். அதே சமயத்தில் சமூக நீதிக்கான தலைவர், சமத்துவத்துக்கான தலைவர்னு பார்க்கும்போது அண்ணல் ambedkar. இது வந்து தந்தை பெரியார் காலகட்டத்திலேருந்தே இங்கே இருக்குது.
ம்
இந்தியாவிலே அண்ணல் அம்பேத்கரை எல்லாரும் எதிர்த்த போது அவருக்கு ஆதரவு கரம் காட்டி குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். எதுக்குன்னா வந்து பூனா ஒப்பந்தம், காந்தியடிகள் வந்து செத்து போயிடுவார், அவர் உண்ணாவிரதம் இருந்து, அதனால் ambedkar அவர்கள் இதை கையெழுத்து போடணும்னு ஒரு ப்ரெஷர் வந்த போது தமிழ்நாட்டில் கூட இல்லை பெரியார், வெளிநாட்டிலேருந்து தந்தி கொடுக்குறார். ஒரு காந்தி செத்து போனால் நமக்கு கவலை இல்லை, பத்து கோடி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமையை காப்பாற்றணும்னு சொல்லி அவ்வளோ தைரியமாக குரல் கொடுத்தார். இது காலகாலமாக திராவிடர் இயக்கத்துக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை. நீங்கள் அதே மாதிரி ஆட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா அவருடைய பெயரை வந்து கல்லூரிக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மகாராஷ்டிராவில் பிரச்சனை வரும்பொழுது இங்கே அரசு கலை கல்லூரிக்கு டாக்டர் ambedkar சட்ட பல்கலைக்கழகம், டாக்டர் ambedkar அரசு கலைக்கல்லூரி வியாசர்பாடியில் இதெல்லாம் வச்சு வச்சது. இன்றைக்கும் கூட நம்முடைய அரசாங்கம் சோசியல் ஜஸ்டிஸ் டே என்று தந்தை பெரியாருக்கு சூட்டியது போல ஈக்குவாலிட்டி டே என்று பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் எதிர் அரசியல் கிடையாது, நம்ம எல்லாம் ஒரே அரசியல் தான். என்ன சொல்ல போனால் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு அடுத்த கட்டம்னு சொன்னால் அது தலித் இயக்கம் அரசியல்னு சொல்லலாம். அதனால நம்ம ஒரு கையில தந்தை பெரியாரும் இன்னொரு கையில அண்ணல் அம்பேத்கரையும் காலங்காலமாக தூக்கி பிடிச்சது தான். இது புதுசாக பார்க்குற இளைஞர்களுக்கு அது வித்தியாசமாக தெரியலாம்.
இறுதி கேள்வி, தொடர்ச்சியா இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க bjpல இருக்கவங்க. ஏதோ ஒரு தலைவரை அவமதிச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்ப அமித்ஷா பத்தி பேசியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அடுத்து என்ன மூவா இருக்கும்? இதெல்லாம் பார்த்துட்டு அமித்ஷா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வழக்கமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, என் நான் இப்படி பேசவே இல்லை, என்னுடைய பேச்சை தவறாக சித்தரித்து விட்டார்கள், தவறாக புரிந்து கொள்ளப்படு பட்டிருக்கிறார்கள், அல்லது இது நான் பேசவே இல்லைன்றவாங்க.
அப்படிதான் சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்கள் ஒருத்தர் அப்படிதானே காரைக்குடியை சேர்ந்த ஒருத்தர், நான் இப்படி சொன்னேன்ற, நான் இப்படி சொல்லன்ற அப்படின்னா அவர் பேசுவார். அது முதல்ல பேசிடுவாங்க, அதுக்கப்புறம் நான் அப்படி பேசவே இல்லை, இந்த வீடியோன்னா அது நான் நானே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. இது வந்து ஆர்எஸ்எஸ் bjp தொடர்ச்சியாக செய்கிறது தான். இப்போ என்ன அதிகபட்சம் அவர் சாரி கூட கேட்க மாட்டாருன்ற நான் நான் அப்படி பேசவே இல்லைன்னு சொல்லிடுவார். இல்லை நான் என்னுடைய பேச்சை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, தவறாக தி திருத்தம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
உடனே அண்ணாமலை என்ன சொல்லுவாருங்க, யாருக்கும் ஹிந்தி தெரியாது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, அதனால தப்பாக வந்து மொழிபெயர்த்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது நான் தான் சொல்கிறேன்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற இந்த சட்ட திருத்தத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு டைவர்ட் டேக் டைவர்ஷன்ற மாதிரி தான் இதை அவர்கள் செய்திருக்கிறார் தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இதுலேருந்து ஒன்று புரியுது என்னன்னா, காலங்காலமாக அண்ணல் ambedkar மீது இவர்கள் வைத்திருந்த அந்த வெ வெறுப்பு அரசியல் வெளிப்பட்டிருக்குது. எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பெரியார் பாஷையில் பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு, அதுதான் இப்போ நம்ம சொல்ல முடியும்.
வெளியே வந்துருச்சு. நன்றி மேடம்.
வணக்கம்.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நான் உங்கள் தமிழ்மாறன். இது கிங் டிவி. வணக்கம்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.